தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் tamil மொழியில் முதலாம் இடத்தை வவுனியா இறம்பைக்குளம் tamil மகா வித்யாலய மாணவன் பெற்றுக் கொண்டார். திருகோணமலை ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரி மாணவன் மற்றும் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவி ஆகியோர் tamil மொழி மூலம் மாணவர்கள் வரிசையில் 2ஆம் இடத்தை பிடித்துள்ளனர்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் 195 புள்ளிகளை பெற்று tamil மொழி மூலம் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் 2ஆம் இடத்தையும் வவுனியா இறம்பைக்குளம் tamil மகா வித்யாலய மாணவன் கோகுலதாசன் அபிஷேகன் பெற்றுள்ளார்.
முதலாம் இடம் பெறுவதற்காக நான் வீட்டு வேலைகளை தினமும் செய்தேன். சந்தேகங்களை உடனே ஆசிரியரிடம் கேட்டு தீர்த்துக் கொள்வேன். வாசிப்பு திறன் என்னோட அதிகமாக இருந்தமையாலும் நான் அதிக புள்ளிகளை பெற முடிந்தது.
தரம் 5 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையில் அபிஷேகன் கோகுலதாஸ் அவர்கள் தேசிய மட்டத்திலே முதலாவது இடத்தை பெற்றதையிட்டு நான் பெருமகிழ்வடைகின்றேன். பாடசாலை சமூகமும் இன்றைய நாளிலே மகிழ்ந்து நிற்கின்றது.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவி உமாசங்கர் ஜெயனி 194 புள்ளிகளை பெற்று tamil மொழி மூல மாணவர்கள் தரவரிசையில் 2ஆம் இடத்தை பெற்றுள்ளார்.
எனது இந்த வெற்றிக்கு எனது பெற்றோர்கள் மற்றும் எனது தரமைந்து ஆசிரியர் மற்றும் எனது உறவினர்கள், எனது அண்ணன் ஆகியோர் பெரும் உதவியினை செய்தனர். இவ்வெற்றிக்கு என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
இவரிடம் தரமஞ்சு புலமை பரிசிலே 194 புள்ளிகளை பெற்று யாழ் மாவட்டத்திலே முதலாவது இடத்திலே, மாகாண மட்டத்திலே இரண்டாவது இடமும், தேசிய மட்டத்திலே 10 இடங்களுக்குள்ளேயும் தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஜெயனி அவர்கள் இணைப்பாட விதான செயற்பாடுகளே மிகுந்த ஆர்வமுடையவர். கற்றலை மட்டுமே நோக்கமாக கொள்ளாமல் கற்றலோடு இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் தங்கள் கவனத்தை செலுத்துவதன் மூலம் எதிர்கால வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு அடித்தளத்தை.